பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோனின் மிக முக்கிய சீர்திருத்த திட்டமான ஓய்வூதிய சீர்திருத்தம் தற்போது தேசிய சட்டமன்றத்தால் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இந்த இடைநிறுத்த நடவடிக்கையை கடந்த புதன்கிழமை தேசிய சட்டமன்றம் இருநூற்று ஐம்பத்து ஐந்து ஆதரவு மற்றும் நூற்று நாற்பத்தி ஆறு எதிர்ப்பு வாக்குகள் பெரும்பான்மையுடன் ஏற்றுக்கொண்டது. சோசலிஸ்ட் கட்சி இந்த இடைநிறுத்தத்திற்கு வாக்களித்த போதும் மக்ரோனின் சொந்த பிரதிநிதிகள் இதற்கு வாக்களிக்கவில்லை. இந்த இடைநிறுத்த நடவடிக்கையால் ஏற்படும் நிதி சுமை குறித்த கவலைகள் எழுந்துள்ளன. இந்த திட்டத்திற்கு அடுத்த ஆண்டில் மட்டும் முன்னூறு மில்லியன் யூரோ செலவாகும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் மொத்தமாக ஒன்று தசம் ஒன்பது பில்லியன் யூரோ செலவாகும் எனவும் கணக்கிடப்பட்டுள்ளது. இது பிரான்சின் சமூக பாதுகாப்பு நிதி மேலாண்மையில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். இடைநிறுத்தத்தை ஆதரிக்கும் ஆர் என் கட்சி தரப்பில் இந்த நிதியை சமாளிப்பது ஒரு பெரிய பிரச்சினையாக இருக்காது என்று நம்பப்படுகிறது. குறிப்பாக பிரான்சில் ஒருபோதும் பங்களிக்காத வெளிநாட்டினருக்கு வழங்கப்படும் சலுகைகள் மற்றும் வரி மோசடி போன்ற பல வழிகளில் சேமிப்புகள் சாத்தியம் என ஆர் என் நாடாளுமன்ற உறுப்பினர் வாதிட்டுள்ளார். இந்த இடைநீக்கம் மிகவும் விலை உயர்ந்ததாக இருக்கும். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு முதல் திரட்டப்பட்ட கடனில் பாதியளவு ஓய்வூதியங்களிலிருந்து வருவதை சுட்டிக்காட்டி கடன்பட்டிருக்கும் இக்காலத்தில் சீர்திருத்தத்தை மாற்றியமைப்பது ஒரு பின்னடைவு என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த இடைநீக்கத்திற்கு நிதியளிக்க அரசாங்கம் ஆரம்பத்தில் ஓய்வூதிய தொகைகள் மற்றும் சமூக நலச் சலுகைகளை முடக்க திட்டமிட்டிருந்தது. ஆனால் இந்த யோசனை நாடாளுமன்ற உறுப்பினர்களால் நிராகரிக்கப்பட்டது.